வாழ்க்கைனா இப்படி தான் இருக்கணும், ஒரு கடமை கண்ணியும் கட்டுப்பாடோடு தான் வாழணும்னு நினைக்கக்கூடியவங்கன்னு கேட்டிங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். பெரும்பாலுமே இவங்களுடைய வாழ்க்கை முறையை பொறுத்த வரைக்குமே ஒரு ஒழுக்கம் கட்டுப்பாடுங்கிறது இருக்குங்க. தானாக இருக்கட்டும், தான் வீட்டை சேர்ந்து இருக்கக்கூடியவங்களா இருக்கட்டும், என்றைக்குமே ஒரு குடும்பத்தில் ஒரு பாரம்பரியத்தை பழமையை ஒரு விட்டு கொடுக்கக்கூடாதுங்கிறதுல கவனமாக இருப்பாங்க. வீட்டில் எந்த விஷயம் நடந்தாலும் சரி மற்றவங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியவங்க இவங்க தான். எதுவாக இருந்தாலும் தன்னுடைய குடும்பத்திலே எதுவும் சரி பண்ணிக்கணும்னு நினைக்கக்கூடியவங்களும் இந்த ராசிக்காரங்கன்னு சொல்லலாங்க. பெரும்பாலும் ஒரு கொள்கை பிடிப்புங்கிறது உங்களுக்கு அதிகமாக தான் இருக்கும். அதே மாதிரி இந்த பணத்தாசை பிடிச்சிருக்கக்கூடியவங்க ரொம்ப ஒருத்தர் மோசம் செய்கிறாங்கன்னா இவங்களுக்கு பொறுத்த வரைக்குமே அவங்கள பார்த்தாலே பிடிக்காது. ஒரு முகம் கொடுத்து பேசாமல் கூட ஒதுங்கி நின்றுக்குவாங்க. இவங்களை பொறுத்த வரைக்குமே யாரையுமே எந்த சூழ்நிலையும் ஏமாத்தாமல் வாழணும். அதே மாதிரி யாரையும் கஷ்டப்படுத்தக்கூடாது. ஒருத்தர் உதவி வந்து ஓடி வந்து எதிரியாக இருந்தாலும் உதவின்னு கேட்குறாங்கன்னா ஓடி போய் உதவி செய்யக்கூடிய குணங்கிறது உங்களுக்கு இருக்கும். அதனாலேயே நிறைய பேருடைய பகையை சம்பாதிக்கக்கூடியவங்களாகவும் இவங்களாக தான் இருப்பாங்க. எல்லாருடைய அன்பை சம்பாதிக்கக்கூடியவங்களாகவும் இந்த ராசிக்காரங்க இருப்பாங்கன்னு சொல்லலாங்க. கடகராசிக்காரங்களை தான் இந்த ராசிக்காரங்கன்னு சொல்லலாங்க. கடகராசிக்காரங்க பொறுத்த வரைக்குமே ஒரு தாய்மை உள்ளத்துக்கு சொந்தக்காரங்க. சந்திரன் தான் உங்களுக்கு மனோகாரங்கிறதால இவங்களை பொறுத்த வரைக்குமே மனசுங்கிறது ஒரு நிலையில இருக்காது. சில நேரம் எந்த விஷயத்தையும் தைரியமாக செயல்படக்கூடியவங்களா இருந்தால் சில நேரம் தோண்டு போயிடுவாங்க. எந்த விஷயத்தை எப்படி முடிவெடுக்கிறதுன்னு தெரியாம குழம்பி போகக்கூடிய தன்மை இந்த ராசிக்காரங்க இருப்பாங்கன்னு சொல்லலாங்க. ஆனால் பார்க்க தான் கரடு முரடா இருந்தாலுமே ஒருத்தர்கிட்ட இவங்க கிட்ட ஒருத்தர் பழகிட்டாங்கன்னா அவங்க மனசுல இடம் பிடிக்கக்கூடிய நபராக தான் இருப்பாங்கன்னு சொல்லலாங்க. பழகிறதுக்கு ரொம்ப இனிமையானவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். தன்னை நம்பி வந்தவங்களை எந்த சூழ்நிலையும் இவங்க கைவிட்டதில்லை. வேலைக்கே போறாங்கன்னா கூட சம்பளத்துக்காக வேலை செய்யற குணம்லாம் கிடையாதுங்க. எந்த வேலையா இருந்தாலும் பணத்துக்கு செய்ய மாட்டாங்க. தனக்கு பிடிச்ச வேலையா இருந்தால் செய்வாங்கன்னு சொல்லலாங்க. ஆனா எந்த வேலைக்கு போனாலும் ஆளுமை திறனுங்கிறது சிறப்பா இருக்கும். ஒரு தலைமை பண்புல உட்காரக்கூடிய அமைப்புங்கிறது இந்த ராசிக்காரங்களை கொண்டுன்னே சொல்லலாங்க. பலருமே பாராட்டக்கூடிய வகையில தான் அவங்க செயல்படுவாங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் ஒரு நேர்த்திங்கிறது இருக்கும். அதே மாதிரி ஈவிரக்கம் அதிகமாக பார்க்கக்கூடியவங்களும் இந்த ராசிக்காரங்க தான். அன்பு, பண்பு, பரிவு, ஒருத்தருக்கு அக்கறையோடு செயல்படக்கூடியவங்க. ஒரு நலிஞ்சிருக்கிறாங்க, ஒரு எளிமையாக இருக்கிறாங்க, ஒரு ஏழ்மையாக இருக்கிறாங்கன்னா எளியவங்களுக்கு எளிமையாக போய் ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்க இவங்க தான். மற்றவங்களுக்கு அதுவுமே குடும்ப உறுப்பினருக்கு ஒன்றுன்னா துடிச்சு போயிடுவாங்க இந்த ராசிக்காரங்க. எல்லா இடத்துலையும் சிறப்பாக செயல்படக்கூடியவங்க யாருன்னா இந்த கடகராசிக்காரங்க தான். ஆனால் இப்படிப்பட்ட உங்களையே குத்தம் குறை சொல்லக்கூடியவங்க இந்த நேரத்தில் இருந்துகிட்டே இருக்கிறேன்னு சொல்லலாங்க. எந்த ஒரு விஷயமும் மனங்கிறது பொருந்து போகலை. ரொம்ப யதார்த்தமாக தான் வாழ்றேன்னு நினைக்கிறீங்க. ஆனால் உங்களுக்கு பைத்தியக்கார பட்ட கட்டம் கூடியவங்க தான் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறாங்க. பழக்க தெரியாத நபர்னு சொல்லிட்டு போகிறவங்க தான் அதிகமாக இருக்கிறாங்க. தான் நினச்சதான் சரின்னு நினச்சி உங்கள் வாழ்க்கையில் நிறைய பாதிப்பை சந்திக்கக்கூடியவங்க கொடுக்கக்கூடியவங்க கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கிறாங்க. சொந்த பந்த வகையிலும் சரிங்க, பகை உணர்ச்சிங்கிறது நாளுக்கு நாள் அதிகமாக தான் இருக்குது. உங்களை கேலி கிண்டல் செய்யக்கூடியவங்க கொஞ்சம் அதிகமாக இருக்கிறாங்க. ஆனால் எல்லாருமே நீங்கள் கவனிச்சுட்டு தான் இருக்கிறீங்க, பார்க்காமலாம் இல்லை. நேரம் வரட்டும் தான், இந்த நேரம் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறீங்க. ஆனாலுமே இந்த காலகட்டங்களில் உங்கள் பொறுமையை தாண்டி தேவையில்லாத வீண் விவகாரம் எல்லாமே நீங்கள் தலையிடுற மாதிரி தான் அமைஞ்சிருது. பேச்சாலே நிறைய பாதிப்புகள் இருந்துக்கிட்டே இருக்குது. குடும்ப வாழ்க்கையிலுமே ஒரு நிலையில இல்லை. நீங்கள் சாதாரணமாக இருந்தால் கூட ஏதாவது ஒரு வகையில் பாதிப்பு இருந்துக்கிட்டே இருக்குதுன்னு சொல்லலாங்க. மனசுல தெய்வம் ஒன்று மட்டும்தான் தோணுன்னு தெய்வத்து மேலே பாரத்தை போட்டு பல விஷயங்களை நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. அந்த வகையில் வரக்கூடிய நாட்களாவது சிறப்பாக அமையுமாங்கிறதான் பலருடைய ஏக்கமாகவே இருக்குது. அந்த வகையில கடக ராசி அன்பர்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு, எந்த விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும், தொடர்ந்து ஒரு சின்ன சின்ன விஷயம் தான் இதை நீங்க தினசரி செய்யறது மூலமா கூட உங்க வாழ்க்கையில பல பிரச்சனை நீங்க கூட வாய்ப்புண்டு. அப்படி நீங்க எப்படிப்பட்ட விஷயத்தை செய்யணும், இதை நீங்க பரிகாரமா செய்யறது நல்லதுதான். இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காணும் நீங்க விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். பெரும்பாலுமே இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்கும் கடகராசி அன்பர்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு தாங்க. ஆனா ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். இந்த வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இந்த பாதத்துல சம்மந்தப்பட்ட பிரச்சனை, அடிக்கடி உடம்புல ஏதாவது ஒரு பாதிப்பு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு ஒண்ணுன்னா கூட தாங்கிக்குவீங்க, ஆனா உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா நீங்க துடிச்சு தான் போயிடுறீங்க. அதனால குடும்ப உறுப்பினர்களுடைய உடல்நலத்திலையும் கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. எப்பயுமே மனசு குழம்பிக்கிட்டே இருக்கிறதால மன அமைதி இல்லை. மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை தான் கொஞ்சம் அடிக்கடி இருக்குது. மனம் ஒரு நிலையில் இல்லாதனாலேயே உடல் நலத்துலையும் கொஞ்சம் பாதிப்பு கொடுக்குற மாதிரி தான் இருக்குது. அதனால இந்த நேரம் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் கொடுக்கணும். ரொம்ப முக்கியமாக பசிச்ச நேரத்தில் சாப்பிட பாருங்க. வேலை அதிகமாக தான் இருக்கும். அதனால நேரத்துக்கு சாப்பிட்டுக்கிறது நல்லது. அதுவுமே ருசியை பார்க்காம சத்தான உணவு விஷயத்தை நீங்கள் சாப்பிட்றது நல்லதுங்க. பெரும்பாலும் உப்பு குறைச்சிக்கிறது நல்லது. உப்பு பதார்த்தத்தை அதிகமாக விரும்பி இந்த நேரம் நீங்கள் எடுத்துக்கிட்டே இருக்கிறீங்க. முடிஞ்ச வரைக்குமே உப்பை குறைச்சிக்க பாருங்க. நீங்கள் தூங்குறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இரவில் நீங்கள் சாப்பிட்றப்ப சாப்பாட்லையும் கவனம் கொடுக்கணும். தூங்குறது ஆரோக்கியமான தூக்கத்தை எடுத்துக்கிறது நல்லது. மற்றபடி இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. ஊட்டச்சத்து குறைபாடுங்கிறது பெரும்பாலும் பெண்களுக்கு ஏற்படக்கூடிய நேரம். அதனால் இந்த நேரத்தில் கொஞ்சம் ஊட்டச்சத்து சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. எந்த ஒரு கஷ்டம் பிரச்சனையாக இருந்தாலும் அது நீங்கள் கூட அமைப்பு தான். அந்த மனசை போட்டு குழப்பிக்காமல் இருந்துட்டாலே, மனசில் மன அழுத்தத்தை ஏற்படுத்தாமல் இருந்துட்டாலே இந்த நேரம் உங்களுக்கு உடல் நலத்திலையும் சரி, செய்யக்கூடிய வேலையிலையும் சரி ஒரு சிறப்பான பலனை தரக்கூடிய அமைப்பாக தான் கடகராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி எடுக்கிற முயற்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா அது சாதகமாக தான் முடியும். நீங்கள் பயப்பட வேண்டாம். கொஞ்சம் கவனம் கொடுக்கணும், அவ்வளவுதான். ரொம்ப முக்கியமாக வீணான விவகாரத்தில் தலையிடாதீங்க. இந்த நேரம் உதவி கேட்டு ஆயிரம் பேர் வருவாங்க. ஆனால் எல்லாருமே நம்பி செயல்படக்கூடாது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பணம் கொடுக்கறதா இருக்கட்டும், வாங்குறதா இருக்கட்டும், இந்த நேரம் கவனமாக இருங்க. சொந்த வந்த வகையில் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக இருந்துக்கங்க. பேச்சால தான் இந்த நேரம் பாதிப்பு ஏற்பட ஏற்படக்கூடிய தன்மை இருக்கிறதால பேச்சில் கொஞ்சம் கவனமாக இருங்க. தொழில் வியாபாரத்தில் தடங்கிறது இல்லை. திட்டமிட்டு வேலை செஞ்சீங்கன்னா எல்லாமே சாதகமாக முடியும். வேலையிலையும் சிறப்பாக இருக்குது. ஆனால் கூட வேலை பார்க்கக்கூடியவங்களை கொஞ்சம் அனுசரித்து நடந்துக்கணும். எதிர்பாராத அலைச்சல் கொடுக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். குடும்பத்திலுமே கணவன் மனைவி கொஞ்சம் அனுசரித்து போகணுங்க.
அதே மாதிரி இந்த நேரம் தெய்வ பலம் உங்களுக்கு பக்கபலமாக இருக்குது. கடகராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய பலமே தெய்வ அனுகூலம் தான். அதனால தெய்வ வழிபாட்டை மறந்துடாதீங்க. தொடர்ந்து கோவில்களுக்கு அடிக்கடி வழிபாடு செய்யறது நல்லது. பெண்களாக இருக்கக்கூடியவங்க மட்டும் நீங்கள் எந்த செயல் செய்யறதா இருந்தாலும் கொஞ்சம் யோசிச்சு செய்ய பாருங்க. ஏன்னா வீட்லேயே வேலை சும்மா அதிகம், வெளியிலேயே வேலை சும்மா அதிகம். கொஞ்சம் ஒரு யோசிக்க கூட நேரம் இல்லாத சூழ்நிலை தான் நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. அதனால கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். எடுத்தும் கவுத்துன்னு வேலை செய்யக்கூடாது. எந்த செயலையும் நேரம் ஆனாலும் பரவாயில்ல, யோசிச்சு செஞ்சீங்கன்னா சிறப்பாக இருக்குது. குடும்ப வாழ்க்கையும் சிறப்பு தான். மனசுல துணிவு கொண்டு வர பாருங்க. பயப்பட வேண்டாம், குழம்ப வேண்டாம், மன அழுத்தம் வேண்டாம். நீங்களுமே இந்த விஷயத்துல கவனம் கொடுத்தீங்கன்னா சிறப்பாக இருக்குது. உடல் ஆரோக்கிய விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் சிறப்பு தான். பெரும்பாலானவங்களுக்கு இந்த நேரம் கருத்தரிக்கக்கூடிய வாய்ப்புண்டு. அதனால இந்த நேரத்துல கொஞ்சம் நீங்க இந்த உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. அதே மாதிரி இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்குமே நினைச்சதை சாதிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பண வரவும் சிறப்பாக இருக்குது. ஒரு சின்ன முதலீட்டுல கூட அதிக லாபம் பார்க்கலாம். பண வருமானம் இந்த நேரம் வியாபார ரீதியாக தொழில் ரீதியாக சிறப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு தான். நிறைய பேர் ஒரு ஆசைப்பட்ட மாதிரி வீடு கட்டணும்னு நினைப்பீங்க. அதற்கான திட்டம் இல்லாமல் இந்த நேரம் செயல்படுத்தலாம். இந்த சொந்த பந்த வகையில் குடும்பத்தில் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் மனக்குழப்பம் தருங்க. சண்டை சச்சரவு கொஞ்சம் இருக்கும். அதனால கொஞ்சம் பொறுத்து போக பாருங்க. எவ்வளவு சோதனை வந்தாலும் கடவுள் உங்கள் பக்கம் இருக்கிறாரு. எந்த நேரத்துலையாவது உங்களுக்கு பொறுத்த வரைக்குமே கடைசி நேரத்துலையாவது உங்களை கைவிடாமல் காப்பாற்றிடுவார். அதனால நீங்கள் பயப்பட வேண்டாம். கடவுள் வழிபாட்டை செய்ய பாருங்க. நேரத்தை வீணடிக்காதீங்க. ஏற்கனவே அலைச்சல் ஒரு பக்கம், வேலைச்சமும் ஒரு பக்கம் அதிகமாக தான் இருக்குது. அதனால நேரத்தை சரியாக பயன்படுத்திக்கணும். எந்த பிரச்சனையை கண்டு பார்த்து பயந்து ஓடுறதை விட, அதை தள்ளி போகிறத விட எதிர்த்து போராடுங்க. உங்களுக்கு இந்த நேரம் சாதகமாக தான் இருக்குது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த நேரத்தில் முருகப்பெருமான் துணையாக நிற்பார். அதனால முருகப்பெருமானை மறந்துடாதீங்க. முருகப்பெருமான் வழிபாட்டை தொடர்ந்து செய்ய பாருங்க. ஒரு அற்புதமான பலன். எவ்வளோ பெரிய போராட்டம் இருந்தாலும் முருகப்பெருமானுடைய துணை இருந்துட்டா, அருள் இருந்துட்டா உங்களுக்கு இந்த காலம் சிறப்பு தான். அதனால இந்த விஷயத்தை செய்ய பாருங்க. பெரும்பாலுமே ஜாதக ரீதியாக ஒவ்வொரு ஒரு கிரகத்தால தோஷம் இருந்தாலுமே அந்த ஒவ்வொரு கடவுளை வழிபாடு செய்யறதால நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். அதுவே இந்த நேரத்துல முருகப்பெருமான் வழிபாட்டை நீங்க செய்ய பாருங்க. நிச்சயம் நல்லது நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. வீண் வாக்குவாதம் தான் பிரச்சனையே. அதனால வாக்குவாதம் செய்யறது வேண்டாம். உங்க நிலையை மற்றவங்களுக்கு புரிய வைக்க முயற்சி செய்யறது வேண்டாம். அதனால கொஞ்சம் நீங்க இந்த நேரம் முடிஞ்ச வரைக்குமே நீங்க மௌன விரதம் இருந்துக்கிறது நல்லதுதான். பயணங்கள் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் நேரம் அதிகமாக இருக்குங்க. பயணத்தால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வீண் செலவு தான். அதனால் அத்தியாவசியமான பயணமாக இருந்தால் மட்டும் செய்ய பாருங்க. எதுலேயும் தயக்கமோ பயமோ வேண்டாம். தொழில் வியாபாரம் சிறப்பாக நடக்கும். பழைய பாக்கி வசூலாகும். அரசாங்க சம்பந்தமாக நீங்கள் எடுக்கிற முயற்சி சாதகமான பலனை தரும். குடும்பத்திலும் சிறப்பாக இருக்குது. ரொம்ப நாளாக இருந்துட்டு வந்த குடும்ப பிரச்சனைங்கிறது நேரம் உங்களுக்கு சாதகமாக முடியுங்க. கருத்து வேறுபாடு கொஞ்சம் கொடுக்கும், போராட்டம் கொஞ்சம் கொடுக்கும், சண்டை சச்சரமாக தான் இருக்கும். ஆனால் அது சாதகமாக தான் முடியும். பல நாள் பிரச்சனை தீர்வு காணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குழந்தைகள் வழியில் இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பு தாங்க. கொஞ்சம் குழந்தைக்காக செலவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மற்றபடி இந்த நேரம் சிறப்பு தான். எடுக்கிற காரியம் வெற்றடியும். கல்வி நிலையிலையும் நல்ல மாற்றம். மாணவர்களுக்குமே கல்வியில் சிறப்பாக இருக்குது. விளையாட்டில் அதிகம் கவனம் செலுத்துறதை விட படிப்புல கவனம் செலுத்துங்க. இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த நேரம் மாணவர்கள் விநாயகர் பெருமானுக்கு அருகம்புள்ளால் அர்ச்சனை செஞ்சு வழிபாடு செய்ய பாருங்க. கல்வி நிலையில உங்களுக்கு இந்த நேரம் ஒரு நல்ல பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பாக உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டங்களில் நட்சத்திர ரீதியாக கடகராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்கள் பெற போறீங்கிறத மேலுமே பார்க்கலாங்க. புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் பழைய சொந்த பந்தத்தை எல்லாமே பார்த்து சந்தோஷம் அடைய போறீங்கன்னு சொல்லலாங்க. பழைய நினைவுகள் மலரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வீட்டில் சுப நிகழ்ச்சி ஏற்படக்கூடிய வாய்ப்பு ஏற்பட போகுது. அதே மாதிரி தடைப்பட்ட குழந்தை பாக்கியம் கிடைக்கும். துள்ளி விளையாட குழந்தை வரப்போகுதுன்னு சொல்லலாம். அரசு ரீதியாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி சிறப்பாக இருக்குது. வேலையில சிறப்பான பலன் தான். பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு வீடு சம்பந்தமாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி சிறப்பாக இருக்குதுங்க. வீடு கட்டணும், வீடு அதே மாதிரி வீடு வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த நேரம் கடன் உதவி கிடைக்கும். அசையா சொத்து சேர்க்கை சிறப்பாக இருக்குது. இந்த பத்திரம் சம்மந்தப்பட்ட விஷயத்தை மட்டும் வில்லங்கெல்லாம் இருக்குதான்னு பார்த்து வாங்கி பாருங்க. மற்றபடி சிறப்பாக இருக்குது. எந்த ஒரு காரியத்துக்கும் ஒத்திப்படாமல் உடனுக்குடனே செஞ்சீங்கன்னா இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பு தான். ஆயில நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் சாதிக்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குதுங்க. நினைச்சது நினைச்சபடி முடியும். அதனால நேர்மறை சிந்தனை அதிகப்படுத்த பாருங்க. குழப்பம் வேண்டாம். குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களை கொஞ்சம் அனுசரித்து போக பாருங்க. வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி. மற்றபடி இந்த நேரம் உங்களுக்குமே சிறப்பாக தான் இருக்குது. அதே மாதிரி பரிகாரமாக நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த நேரம் நீங்கள் தூங்கி எழுந்ததுமே கடகராசி அன்பர்கள் உங்களுடைய உள்ளங்கையை நீங்கள் பார்க்க பாருங்க. பெரும்பாலும் கடகராசிக்காரங்க ஒருத்தருக்கு கொடுத்து தான் பழக்கம், வாங்கி பழக்கம் இல்லை. நீங்கள் உங்கள் உள்ளங்கையை தூங்கி எழுந்ததுமே பார்க்கறது ஒரு நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். ஏன்னா உள்ளங்கையில் மகாலட்சுமி வாசம் செய்வா. அதனால தூங்கி எழுந்ததுமே உங்கள் உள்ளங்கையை பார்க்க பாருங்க. ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி. பெண்கள் ரொம்ப முக்கியமாக நீங்கள் செய்யக்கூடிய இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தூங்கி எழுந்ததுமே பெண்கள் உங்களுடைய மலர்ச்சியான முகத்தை கண்ணாடியில் பார்க்க பாருங்க. இது கண்டிப்பாக நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். அன்றைய நாள் சிறப்பாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் நேர்மறை சிந்தனை அதிகப்படுத்தும். நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு சாதகமாக முடியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால குடும்பத்திலேயும் சரி உங்களுக்கு சந்தோஷம் நிலைச்சிருக்கணும், வீட்லேயும் வெளியிலையும் சந்தோஷம் நிலைச்சிருக்குன்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்கன்னா தூங்கி எழுந்ததுமே உங்களுடைய முகத்தை, மலர்ச்சியான முகத்தை கண்ணாடியில் நீங்கள் பார்க்க பாருங்க. இது சிறந்த பரிகாரமாக அமையும். நன்றி நண்பர்களே. மேலும் இந்த மாதிரி பயனுள்ள தகவலுக்கு மறக்காமல் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் இந்த சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. நன்றி நண்பர்களே.